சொந்தங்களுக்கு வணக்கம். All India driver Prabhakaran, Saudi அரேபியாவில் இருந்துங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாம் இறைவன் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லோருக்கும் கிறிஸ்மஸ் திருநாள் வாழ்த்துக்கள் சவுதியில் வாழும் தமிழ் உறவுகள் சார்பாக. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்ன வீடியோங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். என்ன ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வேலை வாய்ப்பும் சரி, எதாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ண முடியும். அப்டேட் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது வந்து டிரைவர் சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பும் சரி, இல்லை மற்ற ஒரு வேலை வாய்ப்பு அப்படி இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரியணுங்க, நான் வந்து இத்தனை வருஷம் ஆச்சு நாட்டுக்கு, எனக்கு இன்னும் இப்போ சவுதியில் என்ன மாதிரி ரூல்ஸ் இருக்குது, என்ன மாதிரி கண்டிஷன் இருக்குது, இப்போ எப்படி சம்பளம் கொடுக்குறாங்க, இது பற்றின எனக்கு டீட்டெயில்ஸ் வேணுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒன்று வந்து ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து சவுதி அரேபியாவில் இருந்துட்டு நாட்டுக்கு போயிட்டு என்ட்ரி ஆகிறாங்க, அதாவது அடுத்த வீட்டுக்கு அடுத்த விசால வரக்கூடிய நண்பர்கள் சகோதரர்கள், இது உங்களுக்காக தாங்க. சரிங்களா? சவுதி லைசன்ஸ் உள்ள ரிட்டர்ன் டிரைவர்கள், ரெண்டாவது கல்ஃப் லைசன்ஸ் உள்ள ரிட்டர்ன் டிரைவர், மூணாவது புதிய டிரைவர்கள். சரிங்களா? அதாவது நான் அரபு நாடுகளுக்கு போனது கிடையாது, இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைமு அரபு நாடு, அதுவும் குறிப்பாக சவுதி அரேபியாவுக்கு இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைமு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வர்றாங்க பார்த்தீங்களா சவுதி அரேபியாவுக்கு, அவங்களும் சரி. இதில் வந்து லேபரு, பிளம்பிங்கு, எலக்ட்ரிஷியனு, டெக்னீஷியன், சரிங்களா, ஹெல்ப்பரு, யாராக இருந்தாலும் சரி, புதுசாக வரக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, அதேமாதிரி சவுதி லைசன்ஸ் உள்ளவங்க சரி, கல்ஃப் லைசன்ஸ் உள்ளவங்க சரி, யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக இது இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும்தாங்க. சரிங்களா? என்ன காரணம் பார்த்தீங்கன்னா வந்து என்னை தொடர்பு கொண்டு எனது மூலமாக நீங்கள் வந்து மெடிக்கலுக்கு போகிறதும் சரி, இல்லை இங்கே சவுதி அரேபியாவில் இல்லை வந்து அரபு நாடுகளை எனக்கு தெரிஞ்ச நண்பர் வந்து எனக்கு விசா கொடுத்துருக்காங்க, இல்லை வேறு ஆஃபீஸ் மூலமாக எனக்கு விசா கொடுக்குறாங்க, இல்லை வேறு ட்ராவல்ஸ் மூலமாக கொடுக்குறாங்க, இல்லை வேறு யார் மூலமாக எனக்கு வந்து விசா வருது அப்படின்னா, நீங்கள் திருச்சியில் எந்த மெடிக்கல் சென்டருக்கு போகிறீங்களோ அந்த திருச்சி மெடிக்கல் சென்டரை பற்றின கான்டாக்ட் நம்பர் எனக்கு கம்பல்சரி நீங்கள் கொடுக்கணுங்க. சரிங்களா? கொடுக்கணும். நான் விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? கம்பல்சரி எனக்கு கான்டாக்ட் நம்பரு, எந்த மெடிக்கல் சென்டரோ அந்த மெடிக்கல் சென்டர் எனக்கு தெரியணும். ஓகேங்களா? இதே எனது மூலமாக நீங்கள் போனீங்கன்னா அப்போ வந்து நான் மெடிக்கல் ஸ்லிப் எடுத்து கொடுக்கும்போது அந்த மெடிக்கல் சென்டர் எங்கே, எந்த மெடிக்கல் சென்டரு, மெடிக்கல் சென்டர் பேர் என்ன, அவங்க கான்டாக்ட் நம்பரு என்னோட மெ மெடிக்கல் ஸ்லிப்பில் என்னட்ட இருக்கும், உங்களுக்கு நான் ஃபார்வர்ட் பண்ணிடுறேன். ஏன்னா ஒரு சில பேர் வந்து தெரியாமல் இருக்கிறாங்க, அதனால தான் அவங்களுக்காண்டி தான் நான் சொல்ல வரேன். சரிங்களா? என்ன காரணம் பார்த்தீங்கன்னா வந்து முடிஞ்ச வரையும் நீங்கள் திருச்சியில் மெடிக்கல் சென்டருக்கு மெடிக்கலுக்கு போகிறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரையும் நீங்கள் கேஷ் எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு ஒன்று சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. எக்காந்த கொண்டும் நீங்கள் அமௌண்ட்டு எடுத்து போகக்கூடாது. மெடிக்கலுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா செலவாகும். சரிங்களா? அதனால் நீங்கள் எக்காந்த கொண்டும் மெடிக்கலுக்கு பணத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டாம்.
ஏன் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, சில சென்டரில் வந்து நான் எங்கள் டாக்டர் வந்து ஸ்கேனர் வச்சுக்கிற கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. கூகுள் பே, பேடிஎம்மோ, ஃபோன்பே எதுவுமே வச்சுக்கிற கூடாது, எல்லாமே கேஷ் ரெடி கேஷாக தான் வாங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இப்போ வந்து ஒரு சில வந்து எனக்கு தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அதுக்காண்டி தான் நான் சொல்ல வரேன். எந்த ஒரு சென்டருக்கு நீங்கள் போகிறந்தாலுமே, எந்த சென்டருக்கு நீங்கள் போகிறந்தாலுமே நீங்கள் வந்து எக்காரணம் கொண்டும் கேஷ் இல்லைன்னு சொல்லி தான் நீங்கள் சொல்லணும். சலாம் எக்காரணம் கொண்டும் கேஷ் என்கிட்ட இல்லைங்க, என்கிட்ட ஸ்கேனர் தான் இருக்குது, நான் ஸ்கேனர் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லணும். இல்லைங்க ஸ்கேனர் கிடையாது, நீங்கள் வெளியில் போயிட்டு பணம் எடுத்துட்டு வாங்க, ஸ்கேனர்லாம் இங்கே கிடையாதுங்க, நீங்கள் வெளியில் போயிட்டு பணம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னாங்கன்னா அந்த மெடிக்கல் சென்டரை பற்றின டீட்டெயில்ஸு ப்ளஸ் வந்து கான்டாக்ட் நம்பர், சரிங்களா? எந்த சென்டரு எந்த கான்டாக்ட் நம்பர் எனக்கு கம்பல்சரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களால் கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா சப்போஸ் நம்ம கேள்வி கேட்டால் நமக்கு உடல்நிலை சரி இருந்தாலும் சப்போஸ் நம்மளை வந்து அன்ஃபிட்டு கொடுத்துருவாங்களோ, இல்லை திரும்ப போயிட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு இல்லை இருபது நாள் கழிச்சு திரும்ப வான்னு சொல்லி சொல்லிடுவாங்களோ என்ற பயம் உங்களுக்கு கம்பல்சரி இருக்கும். அதனால உங்களால கேள்வி கேட்க முடியாது. ஆனால் நான் கேள்வி கேட்க முடியும், நான் கேள்வி கேட்க முடியும். சரிங்களா? அதனால சொல்ல வரேன், உங்களுக்கு அந்த பயம் வேண்டாம், உங்களுக்கு அந்த பயம் வேண்டாம். எந்த மெடிக்கல் சென்டருக்கு நீங்கள் போறீங்க அந்த மெடிக்கல் சென்டரை பற்றின டீட்டெயில்ஸ் எனக்கு கான்டாக்ட் நம்பர் கம்பல்சரி இருந்தால் போதும். சரிங்களா? திருச்சியில் இந்த சென்டருங்க, இந்த கான்டாக்ட் நம்பரு, இவங்க வந்து ஸ்கேனர் வந்து வச்சுக்கிற கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, கேஷ் தான் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னா அவங்கள பற்றின டீட்டெயில்ஸு எப்படி நான் வந்து எப்படி என்ன பண்ணணுமோ எது பண்ணணும் இங்கே தான் நான் அப்டேட் பண்ணுவேன். சரிங்களா? உங்களை பற்றின வந்து உங்களோட நேமும் நான் சொல்ல மாட்டேன். பட் வந்து நீங்கள் எனக்கு செப்பரேட்டாக நீங்கள் எனக்கு சொல்லலாம். சார் என் பேர் இந்த பேர், நான் இந்த ஊர்லேருந்து வந்திருக்கேன், நான் வந்து அரபு நாடுக்கு வந்திருக்கேன், சவுதிக்கு வர்றேன், டிரைவராக வரேன், இல்லை ஹெல்ப்பராக வரேன், லேபராக வரேன், இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி என்ன எனக்கு தெரியலை, நான் பணம் எடுத்துகிட்டு வரல, ஸ்கேனர் நம்பி தான் நான் வந்தேன், திரும்ப இங்கேருந்து நான் போனால் ரொம்ப சிரமப்பட்டு போயிடும், அதுக்குள்ளே டைம் ஆயிரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுக்கு உண்டு. பட் அதனால தான் சொல்ல வரேன், நீங்கள் எக்காரணம் கேஷ் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவங்க வந்து கேஷாக தான் கேட்பாங்க. அதனால முடிஞ்ச வரையும் ஸ்கேனருங்கிறத வச்சுக்கோங்க. ஏன்னா டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியாங்கிறது நாடு முழுவதும் உருவாக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. சாதாரண குக் கிராமத்தில் இருக்கும், டீ கடையில் இருக்கும் ஸ்கேனரு, ஆனால் இங்கே மெடிக்கல் சென்டரில் வச்சுக்கிற மாட்டாங்க. சரிங்களா? அதனால சொல்ல வரேன், முடிஞ்ச வரையும் எனது தனிப்பட்ட முறையும் சரி, இல்லை உங்கள் நண்பர் சகோதரர் மூலமாக நீங்கள் மெடிக்கல் சென்டர் போனாலும் சரி, ஸ்கேனர் தான் இல்லைங்க என்கிட்ட கேஷ் தான் வாங்குன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்க பற்றின கான்டாக்ட் நம்பர் எனக்கு கொடுத்தா போதுங்க. நீங்கள் கேட்காத கேள்வி இங்கே நான் கேட்க முடியும், உங்களுக்காக, உங்கள் மட்டும் உங்களுக்காக நான் கேள்வி கேட்க முடியுங்க. சரிங்களா? அதனால எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணால் போதும், கண்டிப்பாக அந்த கேள்வி நான் கேட்பேன். ஓகேங்களா? நம்ம நினைக்கிறோம் உலகம் டாப் பணக்காரங்கிறது அம்பானியா அத்வானியா நம்ம நினைக்கிறோம், அதுதான் இல்லை. உலக டாப் பணக்காரங்கிறது திருச்சியில் மெடிக்கல் சென்டர் வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் மில்லியன் டாப் பணக்காரங்க.
ஓகேங்களா? அதுக்கடுத்து இந்தியா லெவலில் அரபு நாடுகளுக்கும் மற்றும் வெளிநாட்டுக்கு மெடிக்கல் போட்டு அவங்கள வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் மில்லியன் டாப் பணக்காரங்க. அம்பானியா அத்வானியா இவங்க கிடையாதுங்க. ஓகேங்களா? முதல் இவங்க தான் டாப் பணக்காரங்க. ஏன்னா தன்னோட மதிப்பு எவ்வளோங்கிறது அவங்களுக்கு தெரியும். பட் வந்து தான் பணக்காரங்கிறது வெளிப்படுத்த மாட்டாங்க. தான் வந்து சொத்து மதிப்புள்ளவங்கிறது வெளிப்படுத்த மாட்டாங்க. என்னட்ட இத்தனை லட்சம் வீடு இருக்கு, இத்தனை கோடியில வீடு இருக்குங்கிறத வெளிப்படுத்த மாட்டாங்க. என்னட்ட இத்தனை கார் நான் பயன்படுத்திக்கிறேங்கிறத அவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க. இன்னார் பேர்ல நான் சொத்து வாங்கி வச்சிருக்கேங்கிறத வெளிப்படுத்த மாட்டாங்க. இங்கெங்கெல்லாம் எனக்கு இடம் இருக்குங்கிறத அவங்க வெளிப்பட மாட்டாங்க. வெளிப்படுத்தினால் இதுல இன்கம் டேக்ஸுங்கிறது வந்துடும். சரிங்களா? இன்கம் டேக்ஸ் வந்துடும். ப்ளஸ் வந்து லோக்கல் வந்து சப்போர்ட் இருந்தாலும் சரி இல்லாட்டி சரி அவங்களுக்கு பிரச்சனை வரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பிரச்சனைகள் வரும் வச்சுங்களேன், அவங்க தான் சந்திக்கிற மாதிரி இருக்கும். பட் அதனால தன்னை தான் பணக்காரங்கிறது மெடிக்கல் சென்டரில் நடத்தக்கூடிய கூடிய டாக்டராக இருந்தாலும் சரி அவங்க வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா ஏழாயிரத்தி ஐநூறு சரிங்களா, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மெடிக்கலுக்கு ஒரு நபருக்கு வாங்குறாங்க. அப்போ சராசரி முப்பது பேருக்கு நம்ம வச்சுக்கிருவோம். சரிங்களா? அப்போ ஏழாயிரத்தி ஐநூறு இன்று முப்பது பேர் சராசரி ஒரு நாளைக்கு நீங்க வச்சுக்கோங்க, கணக்கு போட்டு பாருங்க. ஓகேங்களா? அமௌண்ட் வந்துடும். ப்ளஸ் வந்து இருபத்தி ரெண்டு நாள் நம்ம சனி ஞாயிறு கழிச்சிருவோம். இருபத்தி ரெண்டு நாள் இண்டு அந்த அமௌண்ட் வரும் பார்த்தீங்களா, முப்பது நாளுக்குள்ள முப்பது பேருக்குள்ள அமௌண்ட் வரும் பார்த்தீங்களா. அம்மா அந்த அமௌண்ட்டை இதில் டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு எவ்வளோங்கிறது நமக்கு தெரியும். அப்போ மாசத்துக்கு இந்த அமௌண்ட்டுனா அப்போ வருஷத்துக்கு எங்கே போய் நிற்கும்? அப்போ இதில் யாருங்க டாப் பணக்காரங்க? இதில் நீங்கள் லேபரோ இல்லை வந்து அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய ஊழியர்களோ இவங்களோட சம்பளம் இதில் கழிச்சிட்டாலும் அந்த பில்டிங் வாடகை, ஓன் பில்டிங்காக இருக்கட்டும் இல்லை வந்து சொந்த பில்டிங்காக இருந்தாலும் சரி இல்லை வாடகை இருந்தாலும் சரி, இதில் வாடகை ப்ளஸ் வந்து மெடிசன் சம்மந்தப்பட்ட பேமெண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கரண்ட் பில்லு சார்ஜு, இதெல்லாம் அமௌண்ட்டு சராசரியான அமௌண்ட்டு போயிட்டுனா இதில் என்ன அமௌண்ட்டு நிற்குங்கிறது டாக்டர் தாங்க இருக்குது. சரிங்களா? அதனால சொல்ல வரேன், டாப் மில்லியன் பணக்காரங்க மெடிக்கல் சென்டர் நடத்தக்கூடியவங்க தாங்க. இந்த வீடியோ நீங்கள் யாருக்கு வேணால் ஷேர் பண்ணுங்கள், யாருக்கு வேணால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆனால் ஷேர் பண்ணணுன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுறதோட நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணணுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? முடிஞ்ச வரை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.